மக்கள் திலகத்தின் முக்கியமான தருணங்களில் எடுக்கப்பட்ட புகைப்படங்களுக்கு ஏஐ தொழில்நுட்பம் மூலம் உயிர் கொடுத்த காட்சிகளை பார்க்கலாம். ஜனவரி பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு எம்ஜிஆர் எம் ஆர் ராதாவால் சுடப்பட்டு ராயப்பேட்டை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த போது எடுக்கப்பட்ட புகைப்படம். இங்கிலாந்து இளவரசர் சார்லஸ் தமிழகம் வந்தபோது மழை வெள்ளத்தை பார்வையிடாமல் இருப்பாரா? மக்கள் திலகம் பெருந்தலைவரை என் தலைவர் என்றும் அண்ணா என் வழிகாட்டி என்றும் சொன்னவர். அன்று தமிழ் சினிமாவின் மூவேந்தர்கள் இவர்கள். எம்ஜிஆர் மீது தாய்க்குலம் வைத்திருந்த பாசமே தனி. இரு துருவங்கள் சேர்ந்து நடித்த ஒரே படம். கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க.